எல்லாருக்கும் வணக்கம். எங்க ஆளுமை மிக்க தலைவர் டத்தோ திரு ராதாரவி அவர்கள் தலைமையில நாங்க இந்த வாட்டி தேர்தலில் நிற்கிறோம். முதல்ல ஒரு முக்கியமான விஷயத்தை தெரிவிச்சுக்க விரும்புறேன். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம இப்போ இந்த மாதிரி ப்ரெஸ்ஸை கூப்பிடணும். இது வந்து எங்க டப்பிங் யூனியனுக்குள்ள நடக்கிற தேர்தல். ஜென்ரலாக எங்கள் மெம்பர்ஸ்குள்ளே தான் சொல்லுவோம், எங்கள் மெம்பர்ஸ்குள்ளே தான் பேசிகிட்டு இருக்கோம். ப்ரெஸ்ஸை கூப்பிட்டு வெளியில சொல்லணும்னு விருப்பம் இல்லை. ஆனால் எங்க கூடவே இருந்துட்டு இன்னைக்கு துரோகிகள் மாதிரி எதிரில் போய் நிற்கிறவங்க அவங்க முதல்ல வெளி வெளியில தெருவில் இறங்கி இல்லாததையும் பொல்லாததையும் வந்து சொல்லிக்கிட்டு சொல்லியிருக்காங்க. அந்த பொய்களை உடச்சி விடணும். நாங்கள் விளக்கம் கொடுக்க வரல, பொய்களை உடச்சி விடணும். ஒன்று. ரெண்டு, இவருக்கு எதிராக வந்து நின்றுக்கிட்டு ஆனால் இவர் ஆசீர்வாதத்தை வாங்கிக்கிட்டே வந்து நாங்கள் அவர் அவர் தான் எங்களை நிற்க சொன்னாருலாம் சொல்லிட்டு அதெல்லாம் இந்த மாதிரி நிறைய பொய்கள் இருக்கு. இதை உடச்சி விடுறதுக்கு தான் முதல்ல இந்த இது. அண்ட் ஆளுமை அப்படின்னா ஒரே ஒரு is equal to அப்படின்ட்டு ஒரு இது போட்டால் அது டத்தோ ராதாரவி அண்ணன் மட்டும்தான். வேற யாரெல்லாம் இங்கே ஆளுமை சொல்ல முடியாது. ஸோ முதல்ல ஃபர்ஸ்ட் அவங்க வந்து துர்காக்கா துர்காக்கா வந்து வைஸ் பிரசிடென்ட். துர்காக்கா வந்து லெஜெண்டரி டப்பிங் ஆர்டிஸ்ட். அவங்க வைஸ் பிரசிடென்ட் ஆல்ரெடி இருந்தாங்க, இப்போ மறுபடியும் வைஸ் பிரசிடென்ட். மோகன்குமார் மோகன்குமார் வந்து தேவநாராயணன் சார். தேவநாராயணன் சார் வந்து legendary dubbing writer and dubbing artist. அவங்களுடைய சன் அவரு. அவர் முன்னாடியே இருந்திருக்காரு, இப்ப மறுபடியும் வராரு. மாலா மாமி ஆரம்பத்துல இருந்து ரவி அண்ணன் கூடவே இருந்து, அதாவது முப்பத்தாறு வருஷம் கூடவே இருந்தேன் இருந்தேன்னு சில பேர் சொல்றாங்கல்ல, இவங்க தான் முப்பத்தாறு வருஷம் அதுக்கு முன்னாடி இருந்தும் கூட இருக்காங்க. மற்றபடி எங்க panel Emmy madam, Emmy madam வந்து ஜாயின்ட் செக்ரட்டரி, ஷிபு தாதா சாஹேப் பால்கே விருது வாங்கின ஒரு ஷிபு, பிரபாகர் அவர் கமிட்டி மெம்பர், அப்புறம் குமரேசன் எங்க ஜாயின்ட் செக்ரட்டரி குமரேசன், யோகா யோகலட்சுமி, ஷாஜிதா, பல பேருடைய அவங்களுடைய பல பொறாமைகளுக்கு வந்து இலக்கணமான ஷாஜிதா, பாரதி, எல்லாருமே இவங்க எல்லாம் எங்க பேனல். ஆ ஸோ இதெல்லாம் எங்க பேனல் லிஸ்ட் உங்களுக்கு கொடுக்குறேன். மாமி நீங்க என்ன சொல்லணுமோ பேசுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். அதாவது இந்த டப்பிங் யூனியன் இந்த அளவுக்கு வந்து டப்பிங் மெம்பருக்கு இவ்வளவு ஒரு உரிமை கிடைச்சிருக்கு, சலுகை கிடைச்சிருக்கு, எல்லாருமே இப்போ சந்தோஷமா இருக்கோம், நல்ல வசதியோட இருக்கோம்னா அதுக்கு ஒரே காரணம் எங்களுடைய தலைவர் மட்டும்தான். ஏன்னா ஆரம்ப காலத்துல நாங்க வந்தப்போ அஞ்சு ரூபா கன்வென்ஸ் தான் கொடுப்பாங்க, காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் உட்கார்ந்துட்டு இருப்போம். ஆனா எங்க தலைவர் வந்ததுக்கு அப்புறம் அப்படி உட்கார வைக்க கூடாது, ஒரு மணி நேரத்துக்கு மேல ஆச்சுன்னா நீங்க சம்பளம் கொடுக்கணும்னு ஒரு கண்டிஷனை போட்டாரு. அதுக்கப்புறத்துல எங்க சம்பளத்தை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா ஏத்தி இன்னைக்கு டப்பிங் ஆர்டிஸ்ட் அத்தனை பேரும் ஒரு பிட்ஸ் பேசுறவங்க கூட அவ்வளவு அமௌண்ட் வாங்குறாங்கன்னா அது எல்லாத்துக்கும் மூல காரணம் எங்களுடைய தலைவர் தான். எதிரணி என்ன வேணாலும் பேசிட்டு போட்டோம், ஜெயிக்க போறது நாங்க தான், எங்களுடைய அணி மட்டும்தான். அதனால எங்களுக்கு எந்த வித கவலையும் கிடையாது. அவங்களுக்கு ஜெய் தோற்றுற போறோமோங்கிறத ஒரு ஏக்கத்துல தான் அந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசட்டும், எவ்வளவு வேணாலும் பேசட்டும். அவங்க பேச பேச எங்களுடைய புகழ் தான் ஏறிக்கிட்டே போகுது. அதனால எங்களுக்கு அதை பத்தி கவலையே இல்லை. என்னைக்குமே ஜெயிக்க போறது எங்களுடைய தலைவரோட அணி தான் ஜெயிக்கும். வணக்கம்.
Thank you துர்காக்கா.
எல்லாருக்கும் வணக்கம்.
ஆஹ் திரு டத்தோ ராதா ரவி அவர்கள் இப்போ இல்லை, நாற்பது வருஷமாவே எனக்கு நல்ல பழக்கம். என்ன இந்த யூனியன்ல சேர்த்தது அவர் தான், என்னை லைஃப் மெம்பர் ஆக்குனது அவர் தான், அதுக்கு அந்த பணத்தை கட்டினது கூட அவர் தான். அவர் இல்லைன்னா எங்க டப்பிங் யூனியனே கிடையாது. இது மட்டும் உண்மையான விஷயம். ஏன்னா இதுக்கு முன்னாடி நாங்க டப்பிங் பேசும்போது எத்தனையோ படங்களுக்கு சம்பளம் கொடுக்காம ஏமாத்திடுவாங்க, நிறைய பேர் ஏமாத்திடுவாங்க. இந்த டப்பிங் பேசும்போது ஸ்பாட் பேமெண்ட் கொடுக்கணும்னு கொண்டு வந்தது அவர் தான், எங்க தலைவர் தான். இன்னொன்னு வந்து இப்போ இந்த சங்க வழி சம்பளம்னு கொண்டு வந்தது அவர் தான். இதனால என்னன்னா எல்லாருக்கும் சம்பளம் வந்து போய் சேருது, உண்மையா போய் சேருது, யாரும் ஏமாத்தப்படலை. இன்னொன்னு ஒன்னே ஒண்ணு நான் சொல்றேன், உறுப்பினர்களுக்கு எவ்வளவு நம்பிக்கை இருந்தா இத்தனை வருஷமா அவரை வந்து தேர்ந்தெடுப்பாங்க தலைவர். ஒரு குழந்தைய வந்து நம்ம மேல தூக்கி போடுறோம்னா அது சிரிக்கும், ஏன்னா அவங்க அப்பா எப்படியும் புடிச்சிடுவாருங்கிற ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கை தான் எங்க உறுப்பினர்கள் எல்லாருக்குமே இருக்கு. அப்புறம் எத்தனையோ பண்ணிருக்காருங்க. அவர் பண்ணதுக்கு வந்து கணக்கே சொல்ல முடியாது. இப்ப ஊக்கத்தொகைன்னு மாசம் ஆயிரம் ரூபாய் வந்து தொண்ணூத்தி ஒன்பது பேருக்கு அப்படின்னா மாசத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்குறோங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு அஞ்சு பேருக்கோ ஆறு பேருக்கோ எழுபத்தஞ்சு வயசை தாண்டவங்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்குறாங்க. அவங்கள கௌரவிச்சு அவங்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்குறோம். இதெல்லாமே என்னங்க அது எப்படி வருது? அவர் பண்ணாத நல்லது இல்ல. இன்று இன்று இன்னைக்கு கூட அவரு என்ன பண்ணணும், வேற என்னென்ன பண்ண முடியும், எப்பவுமே ஒண்ணுதான் சொல்லுவாரு, குடும்பம். டப்பிங் யூனியனுங்கிறது நம்ம குடும்பம்னு. எத்தனை துரோகிகள் இருந்தாலும், எத்தனை பேர் இருந்தாலும், எத்தனை பேர் இதுல இருந்து போனாலும் அவர் கவலையே பட்டது கிடையாது. அவங்கள மறுபடியும் கூப்பிட்டு கூட பேசுவாருங்க. அந்த அளவுக்கு ஒரு ரொம்ப பாக்குறதுக்கு ஆள் அப்படி இருப்பாரே தவிர ரொம்ப சின்ன குழந்தை அவரு. அவர் மனசு ரொம்ப ரொம்ப குழந்தைத்தனமான ஒரு ஆள் அவரு. ஆஹ் இதுக்கு மேல சொல்றதுக்கு என்னன்னு எனக்கு தெரியல. ஆஹ் அவங்கள பத்தி பேசணுமா?
நம்மள நம்ம பண்றது சொல்லுங்க சொல்லுங்க உங்க ஃப்ரீயா சொல்லுங்க.
அப்புறம் கதிரை பத்தி ஏதோ பேசியிருக்காங்க. கதிரை பத்தி பேசுறதுக்கு யாருக்கும் எந்த உரிமையும் கிடையாதுங்க. இவரு எங்க தலைவரை வந்து அவரே தான் தலைவரா இருக்கணும்னு என்னைக்கும் சொன்னதில்லை. இந்த தடவை இருக்க மாட்டேன்னு தான் சொன்னாரு. கதிரை வந்து தலைவரா ஆக்கணும்னு டிசைட் பண்ணி எல்லாமே முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் தான் அந்த எதிரணியில வந்து இல்ல நாங்களும் போட்டி போடுறோம்னு நேரா போய் தலைவர்கிட்டயே சொல்லிட்டாங்க. உடம்பு சரியில்லாதவர்கிட்ட போய் விசாரிப்பாங்க, உடல்நல விசாரிப்பாங்க. ஆனா அவர் வந்து நாங்க போட்டியிடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் யங் ஜெனரேஷனுக்கு நம்ம வழி விடக்கூடாது? அவர் தான் அவர், அதுதான் அவரோட நோக்கம்.
அந்த நோக்கத்துலதான் அவர் சொன்னாரு. ஏன் நம்ம இது பண்ணக்கூடாது? நம்ம தலைவரா இருந்து, நம்ம செயலாளரா இருந்து, நம்ம பொருளாளரா இருந்தா நம்மளால என்ன வேலை செய்ய முடியும்? கதிர் உண்மையிலேயே இந்த ரெண்டு வருஷத்துல நான் பார்த்ததுல அதிகமா இருந்தது போலீஸ் ஸ்டேஷன்லயும் கோர்ட்லயும் தான். இந்த ரெண்டு வருஷத்துல கதிர் இருந்தது அங்கதான். அப்புறம் ஷாஜிதாவை பத்தி சொல்லணும்னா அதை விட ஒரு உழைப்பாளியை நம்ம பார்க்க முடியாது. ஸ்ரீனிவாசமூர்த்தி எப்படி இருந்தாரோ அதே வழியில தான் ஷாஜிதாவும் வேலை செய்யறாங்க. நம்மளால ஒரு நாள் போய் டப்பிங் யூனியன்ல உட்கார முடியுமா? ஒரு நாள் நம்மளால இருக்க முடியுமா? எதுக்கு நமக்கு இந்த வீராப்பெல்லாம்? அதனால எப்படி இருந்தாலும் என்ன இருந்தாலும் எங்க தலைவர் அணி தான் ஜெயிக்கும். எங்க தலைவர் அணி அணி டீம் டீமாவே ஜெயிக்கும்னு ஆஹ் நான் சொல்லிக்க விரும்புறேன். Thank you.
மோகன்.
எல்லாருக்கும் வணக்கம். என்னென்ன சொல்லணுமோ எல்லாமே மாலாமி சொல்லிட்டாங்க, துர்காக்கா சொல்லிட்டாங்க. ஸோ இதுக்கு மேலே சொல்றதுக்கு வேற எதுவுமே கிடையாது. இன்னொன்று துர்காக்கா சொன்னாங்க, இந்த மாதிரி வயதானவர்களுக்கு வந்து இந்த மாதிரி மாதம் ஆயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை அப்படின்னு ஒன்று கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி வருடத்திற்கு ஒரு முறை வந்து எழுபத்தஞ்சு வயசுக்கு மேலே கடந்தவங்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்குறாங்க. இதில் குறிப்பாக என்ன சொல்லணும்னா, மற்ற யூனியன்களில் வந்து ரிட்டையர்மெண்ட் உண்டு. எங்கள் யூனியனில் பொறுத்த வரைக்கும் ரிட்டையர்மெண்ட் கிடையாது. ஏன்னா எண்பது வயசுக்கு மேலே இருக்கிற ஒருத்தர் கூட வாய்ப்பு கிடைக்கலாம். திடீர்னு ஒரு இயக்குனர் வந்து எண்பது வயசுக்கு மேலே ஒருத்தர் நடிச்சிருக்காரு, அவருக்கு அதே அந்த ஏஜ்ல ஒரு வாய்ஸ் வேணும் அப்படிங்கிற போது அந்த வாய்ஸ் தான் கொடுத்தாகணும். மற்ற ஒரு ஐம்பது வயசுல இருக்கிறவங்களோ அறுபது வயசுல இருக்கிறவங்களோ பேசினாங்க ஒரு மிமிக்ரி மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால அண்ணன் பொறுத்த வரைக்கும் ரிட்டையர்மெண்ட்டும் கொடுக்க வேண்டாம், அதே நேரத்தில் அவங்களுக்கு ஒரு நல்ல அமௌண்ட்டும் போய் சேரணும், வேலை இருக்கோ இல்லையோன்னு. அதுக்காக ஆரம்பிக்கப்பட்டது தான் இந்த ஊக்கத்தொகை. அதே மாதிரி வயதானவர்கள் இறந்து போனதுக்கு அப்புறம் அவங்களுக்கு அமௌண்ட் கிடைக்குது, அவங்க குடும்பத்துக்கு கிடைக்குதுன்றதை விட அவங்க இருக்கும் போதே அவங்களுக்கு ஒரு பேங்க் பேலன்ஸ் ஒன்று இருக்கு, ஆகா நமக்கு ஒரு அமௌண்ட் இருக்கு, நமக்கு ஒரு பாதுகாப்பு இருக்குன்ற ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ள இருக்கணுன்றதுக்காக தான் அந்த வருடத்துக்கு ஒரு முறை வந்து அந்த வயதானவர்களை தேர்ந்தெடுத்து ஒரு லட்சம் ரூபாய் இப்போ இது வரைக்கும் நிறைய பேருக்கு கொடுத்துருக்காங்க. இன்னும் போக போக இது இன்னும் நிறைய பேர்களுக்கு வர ஆரம்பிக்கிறது. இந்த மாதிரி இன்னும் எவ்வளவோ செஞ்சிருக்காரு அண்ணன் வந்துட்டு. இன்னைக்கு
Yeah. ஆ ஆ சொல்லுங்க தாராளம்.
அதே மாதிரி இன்னொன்னு, இப்போ இந்த எதிரணியில எல்லாரும் குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டு அண்ணனால உருவாக்கப்பட்டது எங்களோட டப்பிங் யூனியன் வளாகம். அதை கட்டுறதுக்கு அண்ணன் எவ்வளோ சிரமப்பட்டிருப்பார். அத்தனையும் டப்பிங் ஆர்டிஸ்டுகளோட உழைப்பு, அவங்களோட காசு, அதை கட்டி அழகு பார்த்தார். ஆனா எதிரணியில அந்த கட்டடத்தை எப்படியாவது இடிக்கணும்னு தாய் வீட்டை இடிக்க வச்சு சந்தோஷப்பட்டுட்டு, ஆனால் அப்போ அண்ணன் சொல்ல போடல, திரும்பவும் அந்த கட்டிடத்தை கட்டி கூடிய சீக்கிரம் அந்த கட்டிடம் திறக்க போகுது. அவங்க கண்ணெல்லாம் மண்ணை தூவ தான் போகுது. இதனால அண்ணன் சொல்வார்.
Thank you மோகன்.
வேற யாராவது பேச? ஆளுமை அப்படின்றதுக்கு நிறைய விளக்கங்கள் இருக்கு. அதுல ஒரு விளக்கம், இன்னொரு ஒரு விளக்கம் என்னன்னா, தான் மட்டுமே மூச்சு பிடிச்சி தப தபன்னு பேசுறது கிடையாது ஆளுமை. கூட இருக்கிறவங்கள பேச விட்டுட்டு கடைசியில ஒருத்தர் பேசுறாரு பாருங்க. ஏன்னா அவர் சொன்னார், எல்லாரும் மற்றவங்களாம் பேச சொல்றோம், நான் கடைசியில பேசுறேன் அப்படின்னு. அதுதான் ஆளுமை. இதுவும் ஆளுமை தான். அப்புறம் இன்னும் ஒருத்தர் ஒரு ஒருத்தரை பத்தி சொல்ல விரும்புறேன், சதீஷ். இந்த சதீஷை பத்தி தான் அவங்க நிறைய வந்து அப்படியே இது பண்ணிருக்காங்க. வந்துட்டானா எப்பா முன்னாடி வாப்பா. இவர் தான் இந்த சதீஷ். யார் இந்த சதீஷ், யார் இந்த சதீஷ்னு கேட்டுட்டு இருக்காங்கல்ல, இவர் தான் இந்த சதீஷ். இப்போ துர்கா கா மோகன்லாம் சொன்னாங்கல்ல, ஒரு ஆயிரம் ரூபாய் வந்து தொண்ணூத்தி ஒன்பது பேருக்கு மாசம் மாசம் நாங்க அனுப்புறோம் அப்படின்னு. இதனுடைய ஓப்பனிங் மட்டும் சொல்லிடுறேன். அண்ணன் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ வந்ததுக்கு அப்புறம் அவரு வந்ததுல எயிட்டீன்ல இருந்தே சொல்லிட்டு இருக்காரு, வயசானவங்களுக்கு வேலை இல்லை. அது வந்து இது நான் என்ன சொல்றது, கிரவுண்ட் ஃபேக்ட் அது. ஸோ இவங்களுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும்னா என்ன பண்ணணும்டா, முதல்ல எத்தனை பேர் இருக்காங்க என்னன்றதுல எனக்கு டீட்டெயில்ஸ் கொடுங்க, டேட்டா கொடுங்கன்னொன்னே ரெண்டு மாசம் டப்பிங் பணிகளுக்கு நடுவுல ரெண்டு மாசம் சதீஷ் கிட்ட தான் அந்த பொறுப்பை கொடுத்தாரு. அண்ணன் ஒருத்தர்கிட்ட பொறுப்பை கொடுக்குறாருன்னா சும்மா கொடுக்க மாட்டார், சும்மா போறவங்கள சும்மா இருக்கிறவங்க கிட்ட கொடுக்க மாட்டாரு, வேலை செய்யறவன்ட்டு தான் கொடுப்பாரு. சதீஷ் ப ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து எங்க கூட இருக்கான். எந்த பதவியும் அவன் கேட்டதில்லை இது வரைக்கும். அண்ணன் சொல்லி எனக்கு வேண்டான்னு நான் வெளியில இருந்து வேலை செய்யறவன்னு சொன்ன பையன் இந்த வாட்டி இழுத்து இல்லடா வெளியில இருந்தா தெரிய மாட்டேங்குது, நீ வாடா உள்ள கமிட்டி உள்ளன்னு உள்ள இழுத்துட்டு வந்திருக்கு சதீஷ. அந்த மாதிரி பையன் அவன் சொந்த காசு செலவு பண்ணி வேலை செஞ்சுட்டு இருக்கான். எதுக்காக? இந்த யூனியனுக்காக, எங்க தலைவருக்காக, இவர் சொன்னார்ன்ற ஒரே காரணத்துக்காக. ரெண்டு மாசம் சுத்தி பைக்ல ஆட்டோல சுத்தி மாலா மாமி, ஷிபு, பாரதி, கிருஷ்ணகுமார், சதீஷ், இன்னும் பசங்க எல்லாரும் சேர்ந்து சுத்தி அலைஞ்சி யாரு எங்க இருக்காங்க எப்படி இருக்காங்க. ரெண்டு மாசம் முடிவுல சதீஷ் ஒரு லிஸ்ட் கொண்டு வந்து கொடுக்குறான், ஒரு ஒரு டேட்டா கொண்டு வந்து கொடுக்குறான். ஆனா இவங்க எல்லாம் இங்க இருக்காங்க, இத்தனை பேர் வந்து நல்லா இருக்காங்க வசதியா, ஆனா இத்தனை பேர் வந்து கஷ்டப்படுறாங்க, ஏதாவது பண்ணணும்னு என்ன பண்ணலாம், இவங்களுக்கு என்ன பண்ணலாம், மாசம் ஒரு ஆயிரம் ரூபாய் வந்தா கூட நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒருத்தர் சொன்னாரு. கொடுக்கலாம். ஏய் சார் ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஏரியாடா குர்ரா. ஸ்ரீனிவாசமூர்த்தியும் சதீஷும் தான் இந்த ஸ்கீமை ஃபான் பண்ணி அண்ணன் கிட்ட கொண்டு வந்து சொன்னாங்க. அண்ணன் தலைவர் வந்து அது உத்தரவு கொடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இந்த கடந்த மூணு வருஷமா நாங்க இந்த மாசா மாசம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதை எங்க நாங்க எங்க எங்க பொதுக்குழுல சொல்லியிருக்கோம், எங்க மெம்பர்ஸ்க்கு சொல்லியிருக்கோம். இங்க எதுக்கு இங்க வந்து சொல்றேன்னா கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்திருக்காங்க. ஒண்ணு ரெண்டு, ஆஹ் நான் என்னுடைய இதை முடிச்சுக்கிறேன். ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் சொல்லிக்கிறேன். முப்பத்தாறு வருஷம் கூட இருக்கேன், முப்பத்தாறு வருஷம் கூட இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு அவரு. நான் வந்து என்னுடைய பத்தாவது வயசுல இருந்து நான் அண்ணனை பார்த்துக்கிட்டு இருக்கேன், அண்ணனும் என்னை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நடிகர் சங்க பக்கத்துல தான் எங்க வீடு இருந்துச்சு. அப்போத்துல இருந்து நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், அப்போத்துல இருந்து இது பண்ணியிருக்காங்க. நான் டப்பிங் யூனியன்ல உள்ள வந்ததுக்கு அண்ணன் காரணம். என்னை இந்த கமிட்டி மெம்பரா இழுத்தது அவரு, ட்ரெஷரர் ஆக்குனது அவரு, செக்ரட்டரி ஆக்குனது அவரு, அடுத்த தலைவர்னு சொன்னதும் அவரு. இது எதுவுமே நான் கேட்கல, எனக்கு வேணும்னு நான் கேட்டதே கிடையாது. அண்ணனா பார்த்து இது பண்றது. என்னைக்குமே இன்னொன்னு, ஒரு நல்ல ஒரு நல்ல தலைமை எப்படி தெரியுமா? பதவியை தேடி அந்த தலைமை போகாது, அந்த தலைமையை தேடி பதவி வரும். ஆரம்பத்துல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு எங்க டப்பிங் யூனியன் ஃபார்ம் ஆனது. ரெண்டு வருஷம் நடத்த முடியாம எங்களுக்கு இன்னைக்கு இல்ல, ஷூட்டிங்ல இருக்காரு ஜெயமணி சார், எங்களுடைய ஃபவுண்டர். அவரு இப்ப இருக்கிற ஃபவுண்டர்ல அவர் ஒருத்தர். ஜெயமணி சார் இன்னைக்கு இல்ல, அவரு தான், அவரும் சந்திரன் அண்ணன் அப்படின்ட்டு அவங்க ரெண்டு பேர் தான் போய் அண்ணனை வலுக்கட்டாயமா நீங்க வந்தாதான் இந்த யூனியனை காப்பாற்ற முடியும்னு கூட்டிட்டு வந்து தலைவராக நாங்க அன்னையில இருந்து இன்னைய வரைக்கும் எனக்கு இந்த தலைவர் பதவி வேணும்னு எனக்கு வேணான்னு சொல்லுவார் அவரு. டேய் அடுத்து நீங்க வாங்கடா, நீங்க என்ன சொன்னதுக்கு காரணம், டேய் அடுத்த ஜெனரேஷன் வரணும்டா, சும்மா நானே எத்தனை வருஷம் இது பண்ணிட்டு நான் இங்க தான்டா இருக்கேன், எந்த பிரச்சனையா இருந்தாலும் நான் கூட இருப்பேன்டா, உங்களுக்கு நான் இருக்கேன் வாங்க. ஆனா அடுத்த ஜெனரேஷன் வாங்க, யங் பிளட் வரணும், நீங்க நடத்துங்க யூனியனை. எனக்கு வந்து நீங்க வந்து நான் என்கிட்ட கேட்காதீங்க, எனக்கு சொல்லுங்க ஆனா இதை பண்ணலான்னு. அப்படிப்பட்ட தலைவர் அவர். இவரை பத்தி போய் அதெல்லாம் வந்து நம்ம நம்ம யாரோ ஒருத்தர் சொன்ன நாக்கு அழுகிடும் அவ்வளவுதான். ஸோ the most awaited, எந்த ஒரு கூட்டத்திலையும் சரி, எங்க பொதுக்குழுல கூட சரி, எல்லாருமே வெயிட் பண்றது எங்கன்னா தலைவர் உரைக்கு. ஏன்னா ரவி என்ன பேசுறாங்கன்னா அது அது ஒரு தனி மாஸ் அது. ஸோ எங்க ஆளுமை மிக்க தலைவருடைய உரை இதோ. ஷாஜி ஷாஜி ஒண்ணு பேச சொல்றாரு.
வணக்கம். இப்போ எல்லாம் அந்த முதியோர்களுக்கெல்லாம் ஊக்கத்தொகை கொடுக்கறத பத்தி சொல்லிட்டு இருந்தாங்க. அண்ணன் எல்லா பேட்டிலையுமே கடைசியா ஒரு வார்த்தை சொல்லுவாரு, பெற்றோர்களை வந்து கைவிட்டுறாதீங்க, முதியோர் இல்லத்துல விட்டுறாதீங்கன்னு. அதை வந்து மெம்பர்ஸ் எல்லாருமே ஏஜ்டா இருக்கிற அத்தனை மெம்பர்ஸும் நான் அந்த சீனியர்ன்ற இதுல முதல்ல ரெஸ்பெக்ட் கொடுத்தது எங்க தலைவர் தான். அதே மாதிரி யங்ஸ்டர்ஸ்க்கு ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டியில அவங்க ரொம்ப இதுவா இருக்கணுன்றதுக்காக எங்க மெம்பர்ஸ் எல்லாம் ஆசைப்பட்டாங்க, கிரிக்கெட் மேட்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டு வருஷமா எந்த யூனியன்லயும் இல்லைன்றத ரொம்ப பெருமையா நாங்க சொல்லுவோம். ஆஹ் ஹைதராபாத்ல இருந்தெல்லாம் பார்த்துட்டு எங்க கூட வந்து நீங்க வந்து விளையாடணும்னு சொல்லி கேட்டு அது வந்து எங்கேயுமே நடக்கல. ஹிஸ்டரியில எந்த யூனியன்லயுமே இல்லாத விஷயத்த எங்க யூனியன் ரொம்ப பெருமையா பண்ணியிருக்குன்றதை நாங்க அங்க பதிவு பண்றோம். அதுவும் இல்லாம அதை பார்த்துட்டு கேர்ள்ஸ் எல்லாம் எங்களுக்கெல்லாம் இல்லையான்னு உடனே அடுத்த செகண்ட் வந்து சொன்னோம், அண்ணா இந்த மாதிரி கேக்குறாங்க அப்படின்னு உடனே அவங்களுக்கு எதுல இன்ட்ரெஸ்ட்னு கேளு அப்படின்னு உடனே எல்லாரும் பேட்மிண்டன் விளையாடலாம் அப்படின்னாங்க. அடுத்த வருஷமே பேட்மிண்டனும் நடத்தணும். இந்த ரெண்டு யூனியன்லயும் எங்க யூனியனை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு ஆக்டிவிட்டிஸுமே ரொம்ப யங்ஸ்டர்ஸ் உள்ள வந்ததுக்கு ரீசனும் இதுதான். யங்ஸ்டர்ஸையும் கைவிட்டது கிடையாது, அதே மாதிரி முதியோர்களையும் கைவிட்டது கிடையாது. எல்லாத்துக்கும் மேல பெண்களை கிண்டல் பண்றாங்க, கேலி பண்றாங்க அப்படின்னு அப்படின்னா இங்க இத்தனை கூட்டம் இங்க இருக்கவே இருக்காது. இன்னைக்கும் வர ஓட்டுல தெரியும் பெண்களுக்கு எங்க அண்ணன் என்ன மரியாதை கொடுத்துட்டு இருக்காரு, சீனியர்ஸ்க்கு என்ன மரியாதை கொடுத்துட்டு இருக்காரு, யங்ஸ்டர்ஸ்க்கு என்ன மரியாதை கொடுத்துட்டு இருக்காருன்றது வர எலெக்ஷன்ல கண்டிப்பா தெரியும். Thank you.
தலைவருடைய வழிகாட்டுதல் படி ஒரே செகண்ட், இந்த கிரிக்கெட் இப்ப சொன்னாங்கல்ல, அதையும் இன்ட்ரடியூஸ் பண்ணது சதீஷ் தான். அவர் தான் எடுத்துட்டு வந்து அண்ணன் கிட்ட சொன்னாரு. சதீஷ் பேசுங்க.
முன்னாடி.
எல்லாருக்கும் வணக்கம். ஆக்சுவலாக அண்ணன்ட்ட ஒரு ஒரு பெரிய குவாலிட்டியாக நாங்கள் பார்க்கறது கற்றுக்கிறது என்னென்னா, பொறுமையாக கேட்பாங்க. யார் என்ன சொன்னாலும், இப்போ இங்கேருந்து எது கேட்டாலும் கேட்பாங்க. முதல்ல இது நியாயமாக மெம்பர்ஸ்க்கு போய் சேருதா, இது மட்டும்தான் எங்கள் வேலையாக இருந்தது. ஆனால் மெம்பர்ஸ் இதை கேட்குறாங்க. இப்போ உதாரணத்துக்கு இன்சார்ஜஸ் வந்து நிற்கக்கூடாது எலெக்ஷனில் அப்படின்னு எல்லா இன்சார்ஜஸ் மேலேயும் ஒரு இருக்குது, எல்லாருக்கும் எல்லாம் இருக்குன்னா இன்சார்ஜஸ் எலெக்ஷனில் நிற்கக்கூடாதுங்கிறத மெம்பர்ஸ் விரும்புகிறாங்கன்னு வந்து பைலால கொண்டு வராரு. இல்லை இன்சார்ஜஸ் எலெக்ஷனில் நிற்கக்கூடாது, ஓட் பேங்க் இருக்குது அவங்களுக்குலாம் கொஞ்சம் கொஞ்சமாக. இப்போ எங்கள்கிட்டே வந்து ஒரு மூணு நாலு இன்சார்ஜஸ் வந்து நல்ல ஓட் பேங்கோட இருக்கிறவங்க, நல்ல பேரோட இருக்கிறவங்க இன்சார்ஜஸ் நிற்கக்கூடாது. அப்படியா? இப்போ இருக்கிற யாருமே இன்சார்ஜஸ் கிடையாது. ஏன் இன்சார்ஜஸ் நிற்கக்கூடாது? மெம்பர்ஸோட காசுலேருந்து வர்ற ஃபைவ் பர்சன்ட் அவங்களுக்கு போகுது. ஸோ இன்சார்ஜஸ் மெம்பர்ஸ்லேருந்து வர்ற காசு எடுத்துட்டு அவங்க மேலே வந்து உட்காரக்கூடாதுன்னு மெம்பர்ஸ் என்ன நினைக்கிறாங்களோ அதை சரியான முறையில் கொண்டு வந்து கொடுக்கும்போது, தலைவர்கிட்ட கொடுக்கும்போது தலைவர் முதல்ல அதை காது கொடுத்து கேட்குறார். ஓ, இதை பண்ணலாமா, பண்ண முடியுமா? மறுபடியும் எல்லார்ட்டையும் கேட்பார், எல்லார்ட்டையும் கேட்பார். ஒவ்வொருத்தர்ட்டையா நான் கொண்டு வந்து ஒரு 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 ஆஃபர் கொடுக்குறேன். ஆனால் பசங்கள்லாம் கிரிக்கெட் விளையாடணும்னு நினைக்கிறாங்க. எதுக்கு கிரிக்கெட் விளையாடணும்? ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி இருந்ததுன்னா யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து ஒரு நல்வழிப்படுத்தலாம். இன்னைக்கு இருக்கிற ஆல்கஹால் கண்டென்ட்ஸ் நிறைய இருக்கு. எவ்ரி சண்டே எங்கள் மெம்பர்ஸ் வந்து ஒவ்வொரு கிரவுண்ட்லையும் விளையாடிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு நூறு பேர், ஆறு ஆறு குழுவா, அவெஞ்சர்ஸ்னு ஒரு டீமு, வலிமை லெவன் ஒரு டீமு, டோலிவுட் டைகர்ஸ்னு ஒரு டீம், எங்களுக்குள்ளேயே. இப்போ டிபிஎல்னு ஒன்று கொண்டு வரும்போது அவங்க அடுத்த வருஷத்துக்கு நம்ம ப்ரிப்பேர்டாக இருக்கணும். பிட்வீன் the wickets ஓடும்போது உடம்புல தெம்பு இல்லை, இதனால ஒரு அஞ்சாறு பேர் you won't believe தண்ணி அடிக்கிறது நிப்பாடி இருக்காங்க. அவங்க ஃபேமிலிக்கு, அந்த மெம்பர்ஸோட ஃபேமிலிக்கு இது எவ்வளோ பெரிய ஊக்கங்கிறது சொன்னால் புரியாது. இது மெம்பர்ஸோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து ஒற்றுமையை எப்படி கொண்டு வரலாம், யூனிட்டி எப்படி. அப்போ அங்கெல்லாம் விளையாடும் போது ரொம்ப பெருமையா ஒரு தலைவன் எப்படி இருக்க முடியும்னா அவ்வளோ பெருமையா நம்ம பசங்க எப்படி விளையாடுறாங்க பாடுறான்னு ரசிப்பார். அதே மாதிரி இப்போ இதில் எடுத்துக்கிட்டிங்கன்னா, பேட்மிண்டன் எடுத்துக்கிட்டிங்கன்னா பசங்களெல்லாம் விளையாட விட்டு என்ன வேணும் என்ன வேணும் அடுத்தது என்ன பண்ணலாம், எல்லாரும் கேட்டது இன்சார்ஜஸ் மேலே நிற்கக்கூடாது, பைலால கொண்டு வந்தாச்சு. இப்போ அதை தாண்டி அவங்க என்ன சொல்றாங்கன்னா டெக்னிக்கலா இன்னும் சைன் ஆகி வரல, அப்ப நாங்க நிக்கிறோம். மெம்பர்ஸ் என்ன விரும்புறாங்களோ அதை தான் இன்னைக்கு வரைக்கும் தலைவர் செஞ்சிருக்காரு. நான் அடுத்தடுத்த ஜென்ரேஷன் வரணும். இப்போ பிரச்சனையே என்னன்னா அடுத்த ஜென்ரேஷன் வழி விடுங்கன்னு சொல்றதுதான். இப்போ தலைவர் என்ன சொல்றாரு, எல்லா பதவியும் நான் பார்த்துட்டேன், பதவி மேல ஆசையே இல்லை எனக்கு, வேண்டாங்கிறார். இல்லைன்னு அவர் ரவி அண்ணன் இல்லைன்னா யூனியன் இல்லை. அதை வந்து இவங்க திரும்ப திரும்ப நிரூபிச்சுக்கிட்டே இருக்காங்க. அவரையும் போட்டு கஷ்டப்படுத்தி அண்ணன் நகர்ந்தாருன்னா இங்க அடிச்சு போங்கிற மாதிரி. நாற்பது வருஷம் நண்பர், நாற்பது வருஷம் நண்பர்னா எப்படி இருக்கணும் அப்படின்னா உடம்பு முடியலன்னா தோள் கொடுக்கணும். அந்த நேரத்துல நான் அடிச்சுப்பேன்னு சொல்லவே முடியாது, சொல்லக்கூடாது. அது நட்புக்கு பெரிய தப்பா போயிடும். நாங்க திரும்பவும் எல்லா டைமும் சொன்னோம், வேண்டாம் நீங்க வாங்க இருங்க வாங்க இருங்க, கேட்கல, கேட்கவே இல்லை. இப்போ நான் என் என் சைட்ல இருந்து சொல்றேன்னா யங்ஸ்டர்ஸ் எல்லாரும் அண்ணனுக்கு தான் சப்போர்ட்டு, ரவி அண்ணனுக்கு தான் சப்போர்ட்டு.
ஏன்னா அவர் காது கொடுக்குறாரு. ரவி அண்ணனை ரீச் பண்ண முடியும், அண்ணன்ட்ட வந்து எல்லாரும் பேச முடியும். ஆயிரத்தி நானூறு, ஆயிரத்தி எழுநூறு, ஆயிரத்தி எட்நூறு மெம்பர்ஸும் அண்ணனை ரீச் பண்ண முடியும். எப்போ வேணாலும் ரீச் பண்ண முடியும். எந்த விஷயமா இருந்தாலும் நைட்டு பன்னெண்டு மணிக்கு மெம்பர்ஸ் ஃபோன் பண்ணி அண்ணன்கிட்ட பேச முடியும்னா இந்த மாதிரி ஒரு செலிபிரிட்டிகிட்ட நெருங்கவே முடியாதுங்க. I can challenge any one. எங்கள் மெம்பர்ஸ் எப்போ வேணாலும் ஃபோன் பண்ணி ஒருத்தரை பற்றி பேச முடியும். இல்லைங்க எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, மெம்பர்ஸ்க்கு இந்த இஷ்யூஸ் இருக்குன்னா உடனே அடுத்த கமிட்டியில் என்ன பிரச்சனைன்னு பாருங்கடாங்கிறார். அவர் ஆணைக்கிணங்க இங்கே எல்லாரும் ஒன்றா சேர்ந்துருக்கோம். ஸோ மெம்பர்ஸ்க்கு தெரியும் எந்த அளவுக்கு அண்ணன் பண்ணியிருக்கார். இது வரைக்கும் இன்னைக்கு இந்த யூனியன் வந்து வளர்ந்துருக்கு அப்படின்னா அது ரவி அண்ணனால மட்டும்தான். அவர் இல்லைன்னா இந்த யூனியனே கிடையாது. அது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நடந்த பிரச்சனை, பதிமூணுல இருந்த பிரச்சனையா இருக்கட்டும், இப்ப இருக்கிற பிரச்சனையா இருக்கட்டும், அண்ணன் இல்லைன்னா இந்த யூனியன் இல்லை. இது எங்களுக்கு இல்லை, நான் சொல்லலை. மெம்பர்ஸ் ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் நாங்க கேட்கும்போது சொல்றாங்க, அண்ணன் தாங்க யூனியனு, அண்ணன் தாங்க யூனியனு. இது சொல்லி கொடுத்து வர்றதே கிடையாது. அண்ணன் வந்தாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த மரியாதை வந்துருது. அந்த மரியாதையை நம்ம வந்து விட்டு கொடுக்க முடியாது. அண்ணன் தான் எல்லாமே எங்களுக்கு. ரவி அண்ணன் தான்.
Bylaw correction rule வந்து ரெண்டாயிரத்தி ஆறு.
டப்பிங் யூனியனை பொறுத்த வரைக்கும் ரவி அண்ணன் தான் என்னைக்குமே. இன்னும் இருபது வருஷம் ஆனாலும் டப்பிங் யூனியனை பொறுத்த வரைக்கும் ரவி அண்ணன் தான். அடுத்த யங்ஸ்டர்ஸோடைய பிரதிநிதியா நான் சொல்றேன், டப்பிங் யூனியனை பொறுத்த வரைக்கும் ரவி அண்ணன் தான். அதுல மாற்றுக்கிறது கிடையாது. Thank you.
Thank you, thank you.